விஷ்ணுபதி புண்ணியகாலம். விஷ்ணுபதி என்றால் என்ன? விஷ்ணுபதி என்பது சூரியன் ஒவ்வொரு இராசியிலும் நுழையும் தருணம், சங்கராந்தி. விஷ்ணுபதி தினங்கள் ஆண்டில் நான்கு நாட வரும் முக்கியமான புண்ணிய நாள்கள். இந்நாளில் மகாவிஷ்ணுவை சகல தெய்வங்களின் ஆதார சக்தியாக கருதி வழிபடுவார்கள். ஐயப்பனும் விஷ்ணுபதியும் ஆன்மீக இணைப்பு. நா ஐயப்பன் என்பது மகா சிவனும் மோகினி ரூபத்தில் உள்ள மகாவிஷ்ணுவும் ஒன் பிறப்பித்த தெய்வம். அதனால் ஐயப்பன் ஷஷ் ஹரிஹரசுதன், ஹரி ஷஷ் விஷ்ணு, ஹர ஷஷ் சிவன். இதன் மூலம் ஐயப்பனில் விஷ்ணு தத்துவமும் உள்ளது. விஷ்ணுபதி அன்று ஐயப்பனை வழிபடுவது ஏன்? விஷ்ணுபதி என்பது விஷ்ணுவின் சக்தி மிகுந்த நாள். ஐயப்பனில் விஷ்ணுவின் அம்சமும் இருப்பதால் அந்த நாளில் ஐயப்பனை வணங்குவது விஷ்ணுவை வணங்குவது போன்றது. மேலும் மே மாத விஷ்ணுபதியில் சபரிமலை கோவில் நடா திறப்பு நிகழும். இதுவே ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சின்னமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் சூரியன் மேஷம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். சூரியன் இந்த புனித இயக்கத்தில் இருந்து மூன்று நாட்கள் மிகவும் விசேஷமான நாட்கள். இந்த காலத்தில் பித்ருதோஷம் நீங்க தானம் தருவது சிறப்பான பலன் தரும். ரிஷப சங்கராந்தி. ரிஷப ராசியில் சூரியன் நுழைவதை கொண்டாடும் இந்த நாள் பூமிக்கே பச்சை வளர்ச்சி தரும் நாள் என குறிப்பிடப்படுகிறது. விவசாயிகள், தொழில் முனைவோர், புதிய முயற்சிகள் தொடங்க விரும்புவோர் ஆல் ஆஸ்பிஷியஸ். சபரிமலை நடா திறப்பு சித்திரை மாச சந்தர்ப்பத்தில் மே மாதத்தில் சபரிமலை ஐயப்பன் கோவில் மாசி சித்திரை விசேஷ பூஜைக்கு ஐந்து நாட்கள் மட்டுமே திறக்கப்படுகிறது. அதில் மே பதினைந்து அன்று கோவில் திறக்கப்படுகிறது. சபரிமலை நடா திறப்பு நாளில் நடைபெறும் விசேஷங்கள்: நடா திறப்பு, பஜனை, மாலையில் தந்தி முழக்கம், வேத பாராயணம், ஐயப்ப பஜனை நடக்கும்.